ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கோழிக்கால் கிரேவி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கோழிக்கால் கிரேவி எலும்புகளுக்கு ரொம்பவே நல்லது. இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கோழிக்காலை சுடுதண்ணியில் ஒரு 10 நிமிஷம் போட்டுட்டு அதோட வெளியில் உள்ள தோலையெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு நகத்தையெல்லாம் சிசர் வச்சு நல்லா கட் பண்ணி சுத்தம் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போது ஒரு குக்கரில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கூடவே ஹோல் ஸ்பைசஸ் ஆட் பண்ணிக்கோங்க. பட்டை, கிராம்பு, ஏலக்காய், மிளகு, சீரகம், சோம்பு இதெல்லாம் சேர்த்துக்கோங்க. கூடவே 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு அரைத்த விழுது, ஒரு பெரிய சைஸ் வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதும் இது கூடவே ஒரு பெரிய சைஸ் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் தக்காளி ரெண்டும் நல்லா வதங்கினதும் சுத்தம் பண்ணி வச்சுருக்கிற கோழிக்காலை சேர்த்துக்கலாம். ஆட்டுக்கால் மாதிரியே கோழிக்காலும் எலும்புகளுக்கு ரொம்பவே நல்லது. இதை சூப்பாகவும் நம்ம வச்சு சாப்பிட்லாம். இதே மாதிரி கிரேவியாகவும் வச்சு சாப்பிட்லாம். இதே மாதிரி நீங்களும் ஒரு டைம் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது கூடவே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் பொடி, 1 டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, 1 டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய் பொடி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நம்ம நார்மலாக எப்படி Chicken குழம்புலாம் செய்கிறோமோ அதே ப்ராசஸ் தான், டேஸ்ட்டும் அதே மாதிரி தான் இருக்கும். கோழிக்காலை முழுசாக போட வேணான்னா நீங்கள் இதையும் இன்னும் 2-3 பீசஸாக சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு கூட சேர்த்துக்கலாம். குழம்புக்கு தேவையான அளவு தண்ணீர் சேர்த்துக்கோங்க. கூடவே குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. வாசனைக்கு கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. குக்கர் மூடி ஒரு 5லேருந்து 6 விசில் வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போது குக்கர் மூடி விசில் வச்சுக்கலாம். விசில் போனதும் இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், சுவையான கோழிக்கால் குழம்பு தயாராகிடுச்சு. ரொம்பவே சுவையாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள்.